ஏப்ரல்-26, சித்திரை-14. எண்ணத்தின் வலிவு. எல்லாம் வல்ல இறைவா, உனக்குகந்த எண்ணம் என் உள்ளத்தின் கண் எழுமாயின் அவ்வெண்ணம் நலம் விளைவிக்க வல்ல வலிவு பெற்று விடுகிறது. உடலில் மறைந்திருக்கும் நோய் உடல் வலிவை குறைத்து விடுகிறது. மனத்தில் மறைந்திருக்கும் காம குரோதாதி நோய்கள் மனத்தின் வலிவை அழித்து விடுகின்றன. உள்ளத்தினுள் ஆழ்ந்து மூழ்கி அத்தகைய நோய்களை களைய வேண்டும். பின்பு உண்மையொன்று புலப்படும். எண்ணமானது வெளி உலகில் உள்ள பொருள்களோடும் உயிர்களோடும் தொடர்பு வைக்க வல்லது. நாம் எண்ணும் தூய எண்ணத்துக்கு ஏற்ப வெளி உலகம் நமக்கு மாறி அமைகிறது. மற்றவர்கள் உள்ளத்தில் அவ்வெண்ணம் புகுந்து நிலைத்திருக்கிறது. நல்லெண்ணம் நமக்கு நலம் தருகிறது. திடமுறவே நின் அருளை சேர்த்தென்னை காத்தாள கடன் உனக்கு என்று எண்ணி நின்னை கைகுவித்தோன் நான் நலனோ. தாயுமானவர்.